இந்த பதிவை பார்க்கும் அனைவருக்கும் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற எனது வாழ்த்துக்கள். ஒரு சின்ன கருத்து பார்த்தரலாமா? ஒரு குடிகாரன் ஞானி ஒருவரை தேடி அவர் இருக்கும் இடத்திற்கு வந்தான். நான் ஒரு குடிகாரன், நான் திருந்துவதற்கு ஒரு வழி கூறுங்கள் ஐயா என்று கேட்டான். அதற்கு ஞானி, நாளை மாலை என்னை வந்து பார் என்று சொல்கிறார். மறுநாள் மாலை குடிகாரன் ஞானியை தேடி வந்தான். அப்போது ஞானி ஒரு தூணை கட்டி பிடித்து கொண்டு நின்றார். தூணை பார்த்து, ஐயோ என்னை விட்டுவிடு விட்டுவிடு என்று கத்தி கொண்டிருந்தார். உடனே அந்த குடிகாரன், நீங்கள் தானே தூணை பிடித்து கொண்டிருக்கிறீர்கள், அதை விட்டு விடுங்கள் என்றான். உடனே ஞானி சிரித்து கொண்டே, நான் தூணை பிடித்து கொண்டிருப்பது போல நீதான் குடியை பிடித்து கொண்டிருக்கிறாய், நீ விட்டுவிடு என்றார். இந்த பதிவிலிருந்து உங்களுக்கு என்ன புரியுதுன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பதிவிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இப்போது ஞானி வந்துட்டு அந்த குடிகாரனுக்கு என்ன சொன்னாரோ அதே தான் நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் எடுத்துக்கணும். அது எப்படின்னா, எல்லா விஷயத்துக்குமே இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் உங்களால் முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா, அது உங்கள் மனதளவில் நீங்கள் உள்ள என்னால் முடியலன்னு நினச்சதுனால தான் உங்களால் முடியலை. என்னால் முடியும்னு நினைங்க, கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். எந்த காரியத்தை செஞ்சாலும் அதில் நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்போ தான் உங்களால் கண்டிப்பாக அதில் success ஆக முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நாளை வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.